ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இன்றைய இறைவார்த்தை மூலமாக ஆண்டவருடைய வார்த்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய நாளுக்கான இறைவார்த்தை யாக்கோபு மூன்றாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். நாம் எல்லோரும் அநேக விஷயங்களில் தவறுகிறோம். நாம் எல்லோரும் அநேக விஷயங்களில் தவறுகிறோம். இது உண்மைதான் இல்லையா? இன்னைக்கு நாம் எல்லாருமே அநேக விஷயங்களிலே நாம் தவறி விடுகிறோம். அதில் குறிப்பாக யாக்கோபு எதை சொல்லுகிறார் என்று சொன்னால், நாம் சொல் தவறுகிறவர்களாக இருக்கிறோம். ஒரு வாக்கு கொடுத்தால் அந்த வாக்குக்கு நாம் உண்மை உள்ளவர்களாக இருப்பது இல்லை என்பதை அவர் சொல்லுகிறார். அப்படி உண்மை உள்ளவர்களாய் இருந்தால் அவன் பூரண புருஷன் என்று அங்கே சொல்லுகிறார். மிக அழகான ஒரு வசனம் இல்லையா? இன்னைக்கு மக்கள் எப்படி இருக்கிறார்கள் என்று சொன்னால், ஒன்று, மற்றவர்களுக்கு ஒரு ஆலோசனை கொடுக்கிறார்கள், ஒரு போதனை செய்கிறார்கள். ஆனால் மற்றவர்கள் இப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி ஆலோசனை கொடுக்கிற நாம் நடந்து கொள்வதில்லை இல்லையா? ஏனென்றால் நாம் அதை கடைபிடிப்பதற்கு கடினமாய் இருக்கிறது என்று சொல்லி நாம் விட்டுவிடுகிறோம். திருவள்ளுவர் அழகாக சொல்லுவார், சொல்லுதல் யாருக்கும் எளியவாம், அரியது சொல்லிய வண்ணம் செயல். இல்லை, சொல்றது எல்லாத்துக்கும் ஈஸி தான், ஆனால் சொன்னபடி நடப்பது கடினம். அதனால் ஒன்றாம் வசனத்தை நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னா அழகாக சொல்லப்படுகிறது, அநேக ஆக்கினை அடைவோம் என்று அறிந்து நீங்கள் என்ன செய்யாதீங்க, போதகர்கள் ஆகாதீர்கள் இல்லையா? போதனை கொடுக்குறோம், போதனை கொடுக்குற நாம் போதிப்பதை கடைபிடிக்க வேண்டும் இல்லையா? ரெண்டாவது இங்கே சொல்லப்படுகிறது ரெண்டாம் வசனத்தில், நீங்கள் சொல் தவறாதிருங்கள் இல்லையா? வாக்கு மாறாதிருங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒன்று பேசுவாங்க, இது தவறு என்று சொல்லி இங்கே சொல்லப்படுகிறது. அடுத்து புறங்கூறுதல், மற்றவர்களை வெளியிலே அவர்களை குறித்து புறங்கூறுவது, கிசுகிசுக்கள், அதை கேட்பதிலே ஆர்வமாக இருப்பது, இப்படி அநேக காரியங்களிலே நாம் தவறுகிறவர்களாக இருக்கிறோம். எனவே அவர் இங்கே சொல்லுகிற காரியம் என்ன என்று சொன்னால், நீங்கள் நாவடக்கம் உள்ளவர்களாக இருங்கள், குறைவாக பேசுங்கள், அளவோடு பேசுங்கள், அன்போடு பேசுங்கள், பக்தி விருத்திக்கு ஏதுவானவைகளை பேசுங்கள் இல்லையா? இன்னைக்கு எதை பேசுகிறோம்? ஒரு சமயம் ஒரு சர்ச்சில் இருந்து ஒரு டூர் போனாங்களாம். அப்போ அதில் ஒரு நாலு குடும்பம் மட்டும் ரொம்ப அவங்க திக் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ நாலு குடும்பங்கள் சேர்ந்து போகுது. இதில் நான்கு குடும்ப தலைவர்களும் இப்போ டூர் போன இடத்துல தனியாக உட்காந்து பேசுகிறாங்க. நம்ம செஞ்சதில் பெரிய பாவம் எதுன்னு நம்ம இப்போ பே நமக்குள்ளே சொல்லி சொல்லணும் அப்படின்னு சொல்லி ஒருத்தருக்கு ஒருத்தர் சொல்லி பேசுகிறாங்க. அப்போது அதில் ஒருத்தர் சொல்கிறாரு, எனக்கு சொல்கிறதுக்கு வெக்கமாக இருக்குது, ஆனாலும் நான் சொல்கிறேன், என்கிட்ட இருக்கிறதுல பெரிய பாவம் என்னென்னா நான் ஜெ ஒழுங்காக ஜெபிப்பது கிடையாது, இதுதான் பெரிய பாவம் நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறார்.
அடுத்தல உள்ளவர் சொல்கிறாரு, ரெண்டாவது உள்ளவர் சொல்கிறாரு, என்னட்டையும் பெரிய பாவம் இருக்குது, நான் என்னென்னா சனிக்கிழமை ஆனால் எனக்கு என்ன செய்யணும், சூதாட்டம், ஏதாவது சூதாட்டம் போயிடுவேன், அப்போந்தான் எனக்கு அதுதான் நான் செய்கிறதுல பெரிய பாவம்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறார். இப்போ மூன்றாவது நபர் சொல்கிறாரு, அவர் வந்து சர்ச்சில் பாடகர், நல்லா பாடுவார். அவர் சொல்கிறாரு, எனக்கு வந்து சில நேரங்களில் எனக்கு நம்முடைய சமயம் சாராத பாடல்கள், சினிமா பாடல்கள், இப்படிப்பட்ட பாடல்களை பாடுவதில் ஆனந்தமாக இருக்கும், அதுதான் நான் செய்வதில் பெரிய தவறு என்று சொல்லி நான் நினைக்கிறேன் என்று சொல்லி இப்படி மூணு பேரும் வரிசையாக சொல்லிட்டு வராங்க. இப்போ நாலாவது ஆளை காணல. நாலாவது ஆளை இவங்க தேடுறாங்க. அந்த ஆள் ஓடுறான். ஓடும்போது இவங்க எல்லாரும் அவனை திரட்டி பிடிக்கிறாங்க. பிடிச்சி அவனை, நாங்கள் எல்லாரும் எங்களுடைய பெரிய பாவத்தை சொன்னோம்ல, நீனும் சொல்லு, உன்னோட பெரிய பாவத்தை சொல்லு அப்படின்னு உடனே இவன் சொன்னான், இப்போ நீங்கள் மூணு பேரும் சொன்னீங்க இல்லையா, இதை நம்ம சர்ச்சு முழுவதும் நான் என்ன செய்யணும், சொன்னால் தான் எனக்கு என்ன செய்யும், மனசு நிம்மதியாக இருக்கும் அப்படின்னு சொன்னிட்டு இதுதான் என்னுடைய பெரிய பாவம் அப்படின்னானா. மற்றவங்களை பற்றி அடுத்தவங்ககிட்ட என்ன செய்யணும் சொல்கிறது எனக்கு பெரிய பாவம்னு சொன்னான். அருமையானவர்கள், இன்று பெரும்பாலானவர்கள் அப்படித்தான் இருக்கிறார்கள். மற்றவர்களை பற்றி குறை குறை பேசுவது, பழித்து பேசுவது, அவர்களை குறித்து பரியாசமாய் பேசுவது, ஏளனமாய் பேசுவது, இப்படி பல காரியங்கள். ஆனால் வேதம் சொல்லுகிறது, நீங்கள் அநேக விஷயங்களில் தவறுகிறீர்கள். எதனால் என்று சொன்னால் உங்களுடைய நாவினால் தான் இது எல்லாம் நடக்கிறது. எனவே நாவடக்கம் உள்ளவர்களாக இருங்கள். வேதம் தெளிவாக சொல்கிறது, நீங்கள் பேசுகிற சிறிய காரியமானாலும் பெரிய காரியமானாலும் தேவனிடத்தில் கணக்கு ஒப்புவிக்க வேண்டும். அதனால உங்களுடைய வார்த்தை சுருக்கமாக இருப்பதாக என்று சொல்லி வேதம் சொல்கிறது. எனவே அருமையானவர்களே, பேசுவதை அளவோடு பேசுங்கள். அதுவும் பேசுகிற காரியம் என்ன என்பதை ஒரு முறைக்கு இரண்டு முறை, நான் பேசுகிறது சரிதானா, நான் பேசுகிறது இது யாருக்கும் பிரயோஜனம் இருக்கிறதா, இல்லை என்று சொன்னால் யாரையும் காயப்படுத்துகிறதா, இல்லை என்று சொன்னால் இது யாருக்கும் பாதிப்பு ஏற்படுத்துகிறதா, இவை எல்லாவற்றையும் சிந்தித்து நாம் தெளிவாக பேசுகிறவர்களாக இருக்க வேண்டும். அப்படி பேசும்போது உங்களுடைய வாழ்க்கையும் ஆசீர்வாதமாக இருக்கும், தேவனுடைய நாமமும் மகிமைப்படும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.